ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆண்கள் தங்கள் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய சுயதொழில்கள் பற்றி பார்க்க போகிறோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? அப்போது இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன் சுயதொழில் செய்யணும்? நமக்குள்ளே நிறைய பேர் வேலை இல்லாமல் அப்படியே அந்த வேலை செஞ்சாலும் மனத்துக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதற்கு தான் இந்த தீர்வாக இருக்கும் இந்த சுயதொழில். சுயதொழில் என்பது உங்கள் நேரத்துக்கும் திறமைக்கும் உரிய வருமானம் கிடைக்க ஒரு அருமையான வாய்ப்பு. சிறந்த சுயதொழிலை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். மொபைல் சர்வீஸ் அண்ட் அதோட பார்ட்ஸு எல்லாம் சேர்த்து இருக்க மாதிரி ஒரு ஷாப் வைக்கலாம். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம், சிறிய கடையிலிருந்து தொடங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் மெக்கானிக் ஷாப் வைக்கலாம். பழைய அனுபவம் இருந்தால் போதும், இது உங்களுக்கு நல்ல தேர்வாக இருக்கும். தேவைப்படுறது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளேஸு, அதுக்கு தேவையான கருவிகள் மட்டும்தான் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா online freelancing, graphics design, video editing தெரிஞ்சால் போதும். லேப்டாப் இருந்துச்சுன்னா இந்த வேலையை நீங்கள் ஈஸியாக வீட்டில் இருந்தே பணம் சம்பாதிக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே நீங்கள் சாப்பாடு செஞ்சு சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி, இந்த ஒர்க்கிங் போகிறது பேச்சுலர்லாம் இருக்காங்களே அவங்களுக்குலாம் இது தேவைப்படும். நீங்கள் அது மாதிரி கூட பிஸ்னஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய், இந்த காய்கறிலாம் வந்து விவசாயிகள்கிட்டருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி அதை நீங்கள் மார்க்கெட்டில் விற்றிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கணக்கு பற்றிலாம் நல்லா தெரிஞ்சிருந்திங்கன்னா இதில் லாபம் கண்டிப்பாக உறுதி. வாங்க இதை எப்படி தொடங்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலில் உங்கள் திறமை என்னன்னு சொல்லி கண்டுபிடிங்க. அதன் பிறகு சிறிய அளவில் ஆரம்பிங்க. அப்புறம் இந்த சமூக ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, அப்படின்னா என்ன, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸ் என்னென்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துங்க. முதலீடு குறைவாக இருந்தாலும் மனநிலை தைரியமாக இருக்கணும். நீங்கள் உழைப்பதிலேயே வெற்றி இருக்குது. நண்பர்களே, சுயதொழில் என்பது உங்கள் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு பொக்கிஷம். இப்போதே துவங்குங்கள், நம்பிக்கையோடு பயணமாக செல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு சுயதொழில் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.